பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ்நாடு முழுவதும் இன்று கிராம சபை கூட்டம் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் பங்கேற்பு. கிராம மக்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வதற்காக பன்னிரண்டு ஆயிரத்து நானூற்று எண்பது கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. ஆண்டுக்கு ஆறு கூட்டங்கள் கண்டிப்பாக நடத்தப்படும். தமிழ்நாடு முழுவதும் இன்று பன்னிரண்டாயிரத்து நானூற்று எண்பது ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடந்தது. ஏற்கனவே இரண்டு முறை கிராம சபை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக பங்கேற்றிருந்தார். இன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் முதன்முறையாக பத்து ஆயிரம் கிராம ஊராட்சிகளில் நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் உரையாற்றினார். கிராம மக்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வதற்காக பன்னிரண்டு ஆயிரத்து நானூற்று எண்பது கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. ஆண்டுக்கு ஆறு கூட்டங்கள் கண்டிப்பாக நடத்தப்படும். சிறப்பு கூட்டங்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. இது கிராமப்புறங்களிலும் பைபர் ஆப்டிக் கேபிள் இணைப்புகள் கிடைத்துள்ளன என்பதற்கு சான்றாகும். பதினொன்று ஆயிரத்து நூறு ஊராட்சிகளில் பைபர் ஆப்டிக் இணைப்புகள் இருந்தாலும் பத்து ஆயிரம் ஊராட்சிகளில் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சர் பேசி முடிந்த பிறகு கிராம சபைகளில் தெருக்களின் சாதிப் பெயர்களை நீக்குவது, மழைநீர் சேகரிப்பு, கொசு டெங்கு ஒழிப்பு, குழந்தை தொழிலாளர் நிலை ஒழிப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் ஊராட்சி, தென்காசி மாவட்டம் முள்ளிக்குளம் ஊராட்சி, கோவை மாவட்டம் வாரப்பட்டி ஊராட்சி, விழுப்புரம் மாவட்டம் கொண்டாங்கி ஊராட்சி, தஞ்சாவூர் மாவட்டம் திருமலை சமுத்திரம் ஊராட்சி ஆகிய இடங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் முதல் அமைச்சருடன் நேரடியாக கலந்துரையாடினார்கள். அதன் ஒரு பகுதியான கரூர் மாவட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியம் பாலவிடுதி ஊராட்சியில் இன்று காந்தி ஜெயந்தி முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமை தாங்கினார். ஊராட்சி செயலாளர் சுந்தர்ராஜன் முன்னிலை வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக சுதாகர் என்கிற வீராசாமி, கடவூர் திமுக ஒன்றிய செயலாளர், திமுக கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் ஒரு பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். சுமார் பதினைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் ஊராட்சி செயலாளர் சுந்தர்ராஜன் நன்றி தெரிவித்தார்.